நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், தேவன் நம்முடைய உருவம் இன்னதென்று அறிந்திருக்கிறார், நாம் மண்ணென்றும் அவர் நினைவு கூறுகிறார். மனிதனை மண்ணினால் உருவாக்கின சிருஷ்டித்த தேவன் ஒருவர் மாத்திரமே மனிதனின் உருவம் என்ன, அவன் யார், அவனுடைய எல்லைகள் என்ன என்பதையெல்லாம் அறிந்திருக்கிறார். நம்முடைய சுபாவம், நம்முடைய பலம், பலவீனம், நம்முடைய எல்லைகள் எல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார். மனிதன் எப்பொழுதும் இச்சை என்னும் பாவத்தினால் இழுக்கப்படுகிறவனாக இருக்கிறான். சத்திய வேதம் கூறுகிறது, அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பின்பு பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும் என்று கூறுகிறது. மனிதன் பலவிதமான சிற்றின்ப இச்சைகளிலே, அதிகமாக உணவை உண்பதிலே, களியாட்டுகளிலே, பொழுதுபோக்குகளிலே, இப்படி பல காரியங்களின் மூலமாக பாவத்திலே விழுந்து போகிறதை பார்க்கிறோம். சரித்திரத்திலும் சரி, வேதத்திலும் சரி, இவ்வாறு பாவத்தினாலே வீழ்ந்து மரித்து போன பலரை நாம் காண முடியும். ஏதேன் தோட்டத்திலே சர்ப்பம் பிரவேசித்தது. சாத்தான் சர்ப்பத்தின் ரூபத்திலே பிரவேசித்து உண்ணக்கூடாது என்று தேவன் எச்சரித்த தேவ வார்த்தையை ஏவாள் மீறும்படியாக செய்து முதலாவது மீறுதல் என்னும் பாவத்தை உலகத்திற்கு கொண்டு வந்தது. ஆதாமும் அந்த பாவத்திலே விழுந்தான். பாவத்தின் சம்பளம் மரணம் நாம் என்பதை அறிவோம். ஆதாமை தொடர்ந்து மனுக்குலம் முழுவதும் பாவத்துக்கு அடிமைப்பட்டவர்களாய் பாவத்திலே விழுந்தவர்களாய் மாறிப்போனோம். மனிதன் பாவம் செய்த பின் தான் இந்த மரணம் உலகத்திற்கு வந்தது. இந்த மனிதனுடைய பலவீனமான நிலையை தேவன் அறிந்து மனிதனை அந்த நித்திய மரண தண்டனையிலிருந்து மீட்பதற்காக தேவன் ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அந்த திட்டத்தின்படி தேவன் தம்முடைய குமாரனாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உலகிற்கு அனுப்பினார். ஆண்டவர் இயேசுவும் விருப்பத்தோடு மனிதனாக வந்து மனுக்குலத்தின் பாவ நிவாரண பலியாக தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையில் பலியாக ஈந்தார். மனுக்குலத்தின் பாவபாரத்தை எல்லாம் அவர் சுமந்து வேதனைகளை சகித்து மரணத்தை ருசி பார்த்தார். மரித்த அவர் மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அவரை விசுவாசிக்கிற, அவருடைய பலிமரணத்தில் உயிர்த்தலில் விசுவாசம் வைக்கிற யாவருக்கும் மன்னிப்பும் நித்திய ஜீவனும் உண்டு. நீங்களும் அவ்வாறே நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.